Happy birthday.
ஆ சரி சரி சரி.
சரி சரி சரி, பண்ணலைங்க, இப்படியே இருந்துக்கிறேங்க.
ஏன் சேவிங் பண்ணாம இருக்கிறீங்க? அடடா, இது என்ன காலில் புண்ணு?
விழுந்திருப்பாங்க எங்கேயாவது.
என்னாச்சு, கீழே விழுந்துட்டீங்களா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? யாரு?
அண்ணா.
அண்ணன். சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மவராசனா நல்லா இருக்கணும்.
சரி சரி சரி.
நீங்க நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருப்போம்.
சரி,
இவ்வளவு நாள் எங்களை பார்க்க வரல, நான் செத்து பொழிச்சேன்.
வர முடியலைங்க. ஆ நல்லா இருக்கீங்களா? சரி, உடம்பு பரவாயில்லைங்களா? சரி, வாங்க சார். ஐயா வணக்கங்க. ஐயா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி சரி, வாங்க.
மருமக உங்களுக்கு லீவு கன்ஃபார்ம் ஆகலைங்க.
ஆ சரி சரி
இப்போ இன்னைக்கு லீவ் கன்ஃபார்ம் ஆனாங்க வந்திருக்காரு.
சரி ஆ சரி சரி.
பையன் வர முடியல, ரெண்டு பேரும் பேரன். சார் வணக்கம் சொல்லுங்க ரெண்டு பேரும்.
வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன படிக்கிறீங்க? பேர் என்ன? சபரீசன். உங்கள் பேரில் தான் ட்ரூ காலர் இருக்கு. உங்கள் பேர்? சதீஷா. சரி
அது கொஞ்சம் முக்கியமான வெளில போய் பார்க்க முடியலைங்க. அதனால தம்பி நம்ம பேரங்க அவரு, நம்ம அண்ணன்
சரிங்கக்கா, சரிங்க. அப்படிங்களா? அப்படிங்களா? சரி சரி.
வீட்டுக்காரோட அண்ணன் பேரங்க அவரு.
பண்ணியிருக்கீங்களா? சரி சரிங்கக்கா, சரி. ஐயா வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? ஐயா நல்லா இருக்கீங்களா? அடையாளம் தெரியுதுங்களா? சரி. ஆ சரி சரிங்க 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 சரிங்க. அம்மா வணக்கங்கம்மா. நல்லா இருக்கீங்களா? சரி.
மட்டும் இருக்க சொல்லுங்க, முடியாதவங்க உட்கார.
ஏன் இவ்வளவு நாள் எங்களை பார்க்க வரல, நான் செத்து பொழிச்சேன்.
வர முடியலைங்க. ஆ
10 நாள் வரக்காக இல்லாம
ஆ சரி சரி
ஆயா தான் நல்லா
ஐயா கார் வச்சு கொண்டு வந்தாரு.
சரி சரி சரிங்க.
இப்ப நல்லா நடக்கிறேன், நல்லா இருக்கணும்
சாரை பார்த்தாலே இந்த அம்மாவுக்கு ஒரு புத்துணர்வு வந்துடும்.
ஆ இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளுங்க.
என் தங்கமே. அதான் சொன்னாங்க அம்மா, சொன்னாங்க நல்லா ஜெபம் பண்றேன் வாங்க.
சரி சரிங்க. ஆ ஆ சரி சரி சரிங்க.
ஆண்டவரே சோத்திர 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 ஐயா.
ஆ நல்லா இருக்கீங்களாங்க்கா?
ஏன் இவ்வளோ நாள் வரல?
எங்க பாப்பாலாம் வந்துருச்சு.
காலேஜில் கொஞ்சம் நேரம் இருந்ததுங்க. நான் வரலைனாலும் உங்களுக்கு எல்லாம் வர வேண்டியதெல்லாம் வருது இல்லைங்க.
சரி வருது, நீங்கள் விளம்பரம் கொடுக்க வராது, ஒன்றும் வருது, ஒன்றும் குறை இல்லை.
ஆ ஆ ஆ சரி சரிங்க.
உண்மைதான் அது, உண்மைதான் அது.
ஆ
சாரோட விளம்பரத்தினால தான் இன்னைக்கு நாங்களே வந்திருக்கோம்.
ஆ ஆ அம்மா வணக்கங்கம்மா.
யாராவது சோறாக்க கூப்பிட்டா சொல்றீங்களா?
வணக்கங்கம்மா.
நான் வந்து சோறாக்குறேன்.
ஆ சரி சரி சரி. ஆ வணக்கங்கம்மா.
ஏப்பா யாராவது சோறாக்க கூப்பிட்டா ஒரு ஆள் நான் வந்து கண்ணே நல்லா இருக்கியாடி தங்கம்?
ஆ ஆ சரிங்க சரிங்க, சொல்கிறேங்க.
என் கடவுள் கொடுத்த செல்வம்.
இல்லை வந்திருக்காங்க வந்திருக்காங்க. அப்படியே அண்ணாட்ட
தம்பி
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேனே. எங்கள் அப்பா செஞ்ச தர்மத்தில் நல்லா நல்லா இருக்குங்க ராஜா.
வணக்கம் நண்பர்களே. வாழ்வின் ஒவ்வொரு நொடி பயணமும் இறைவன் எழுதிய எழுத்துக்கள் தாங்க. அந்த இறைவன் எழுதிய எழுத்துக்களான அழகான எழுத்துக்களா, அன்பான எழுத்துக்களா நாம் தற்பொழுது நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் உள்ள அன்பு உள்ளங்கள் வாழும் மார்லிங் முதியோர் இல்லத்தில் தாங்க இருக்கோம். இன்று நம்ம எதற்காக நம்ம மார்லிங் முதியோர் இல்லத்திற்கு வந்திருக்கோன்னா, இன்று வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதை விட மிக முக்கியமானது என்னன்னா, இந்த உலகத்துக்கு என்னை உயிர்ப்பித்து உயிர் கொடுத்த அந்த நாள், என்னை ஈன்றோருக்கும் அந்த இறைவனுக்கும் வந்து இன்று நன்றி செலுத்தக்கூடிய நாள். அதாவது பார்த்திங்கன்னா, இன்று என்னோட 42வது பிறந்தநாள். என்னோட இந்த பிறந்தநாளில் வந்து பார்த்தோம்னா நம் அன்பு உள்ளங்களோட வந்து கொண்டாடணுங்கிறக்காக வந்திருக்கோம். அதாவது இங்கிருந்து என்னோட ஊர் ரொம்ப தொலைவில் இருக்குது, அதனால் வந்து நான் போக முடியல. எப்போவுமே வந்து அன்பான உள்ளங்கள் வாழும் இல்லம் தான் அன்பு இல்லம். அதனால் வந்து பார்த்தோன்னா நம் அன்பான உள்ளங்களை இன்றைக்கி வந்து நம்ம சந்திக்க வந்திருக்கோம். அதாவது பிறந்தநாள்னா ஒவ்வொருத்தரோட பிறந்தநாளுக்கும் வந்து பார்த்தோம்னா நம் மார்லிங் முதியோர் இல்லத்தில் வந்து நம்ம கொண்டாடுவோம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இன்று நம் அன்பு உள்ளங்களோட என்னோட பிறந்தநாளை கொண்டாடுறதுக்காக தான் வந்திருக்கோம். நம்ம அன்பு உள்ளங்களோட உங்களோட வாழ்த்துக்கள். அதாவது பார்த்தோம்னா நம் வக்கத்தவன் வாத்தியார் சேனல் அன்பு உள்ளங்களான சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், உங்களோட வாழ்த்துக்கள் கடல் கடந்து பல்வேறு மாவட்டங்கள், பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு நாடுகளிலிருந்து எப்போவுமே எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. உங்களோட அன்போட ஆசீர்வாதத்தோட இந்த பிறந்த நாளிலிருந்தும் இன்னும் எத்தனையோ அன்பான உள்ளங்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்களை செய்யணும்னு உங்களோட ஆசீர்வாதத்தோட இந்த பிறந்தநாளை தொடங்குறோம். மேலும் வந்து பார்த்தோம்னா என்னை ஈன்றோருக்கும் என்னோட தாய் தந்தையருக்கும் மற்றும் இறைவனுக்கும் மற்றும் என்னோட ஆசிரியர்களுக்கும் மற்றும் என்னுடைய அன்புக்குரிய மாணவர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த பிறந்தநாளில் வந்து அவருடைய வாழ்த்துக்களுக்காக என்னோட நன்றியை சொல்லிட்டு இந்த பிறந்தநாளுக்கு உண்டான கேக்கை வந்து நம்ம அன்பு உள்ளங்களோட கொண்டாடுறோம். வாங்க வாங்க.
எப்பா பாட்டு சொல்லுங்கப்பா, என்ன பாட்டு சொல்றேன்?
வாங்க. ஐயா ஜோசப் ஐயா வாங்க. பப்பி அனிதா வா தங்கம், சித்திக்கு வா.
அந்த வாண்டுக்கு பெஸ்ட் கொடுத்துருங்க.
அனிதா எங்க அனிதா? நீங்களும் வச்சுங்க. வா தம்பி வா.
சொன்ன கேட்கணும். அது இது வா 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 வா.
போலாம். அவர் அவங்கள எல்லாம் கொஞ்சம் வர சொல்லுங்க.
ஏ வாங்க, திருவண்ண
வாங்க.
உங்க பேர் என்ன? சரி. மேலும் வந்து பார்த்தோம்னா இன்று நம் பிறந்தநாளுக்கு நம் அன்புள்ளங்களோட இனிப்புகள் வழங்கி அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா அன்னதானம் வழங்குறதுக்காக வந்திருக்கோம். மேலும் வந்து பார்த்தோம்னா நம் அன்பான ஒரு அன்பிற்குரிய அக்கா செல்வி அக்கா வந்து பார்த்தோம்னா நம்ம தாப்பேட்டையிலிருந்து வந்திருக்காங்க. அவங்க குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 10 நாளாக நம்மளுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, நம்ம சேந்தமங்கலம் முதியோர் இல்லம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் வந்து பார்த்தோம்னா இன்று என்னுடைய பிறந்தநாளில் அக்காங்களும் வந்து நம்ம கூட கலந்துக்கிட்டு அவர்களோட அன்பை பகிர்வதற்காக வந்து பார்த்தோம்னா பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய, நீங்கள் என்ன போஸ்டிங் சொல்லாங்களா? சொல்லுங்களா? நம்ம அன்பிற்குரிய சகோதரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையிலிருந்து வந்திருக்காங்க. சரண்யா சக்திவேல் அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா கடந்த வாரம் பிறந்தநாள். அந்த பிறந்தநாளை நம்ம பிறந்தநாளோட கொண்டாடி மேலும் வந்து பார்த்தோம்னா நம்ம அன்பு உள்ளங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புத்தாடைகள் வழங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்திலிருந்தே வரேன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம பிறந்தநாள் அன்னைக்கு அவங்களும் பிறந்தநாள் கொண்டாடணும் நம்ம கூட வந்து அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அதனால் நம்ம அன்பு உள்ளங்களோட இன்று வந்து பார்த்தோம்னா எத்தனையோ அன்பான உள்ளங்கள் தொடர்ந்து நம் மார்லிங் முதியோர் இல்லத்திற்கு உதவி செஞ்சுக்கிட்டு வராங்க. அவங்களோட அன்பை பகிர்ந்துட்டு வராங்க. அது பல்வேறு மாநிலங்கள், மாவட்டங்கள், நம் நாமக்கல் மாவட்டத்தை சுற்றியுள்ள பகுதிகள், பல்வேறு நாடுகளிலிருந்து அந்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் நம் சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் சார்பாகவும் மேலும் நம் மார்லிங் முதியோர் இல்லத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். இந்த மார்லிங் முதியோர் இல்லத்திற்கு ஒரு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து எல்லோருக்கும் ஒரு அன்பிற்குரிய ஒரு மனித கடவுளாக விளங்கும் நம்ம ஜோசப் ஐயா தான்.
வாங்கய்யா, முன்னாடி வாங்கய்யா.
ஜோசப் ஐயா தான் வந்து பார்த்தோன்னா பல வருடங்களாக, அதாவது அவர் சிறு வயதிலிருந்தே வந்து பார்த்தோன்னா ஒரு மனிதநேயத்தோட எல்லா விஷயங்களும் பகிர்ந்துட்டு வராங்க. மேலும் வந்து பார்த்தோன்னா நம்ம நிர்மலக்கா இங்கே இருக்கிற ஒவ்வொரு அன்பான உள்ளங்களுக்கும் ஒரு தாயாகவும் இருந்து பண்ணிக்கிட்டு வராங்க. இது போல ஒரு அன்பான உள்ளங்களை இந்த ஒரு அன்பு இல்லத்திலிருந்து வழிநடத்தக்கூடிய நம்ம ஜோசப் ஐயாவிற்கு ஒரு கைத்தட்டி நம்ம
இருப்பாங்களா?
இங்கே தான் இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க.
கை தட்டுங்க எல்லாம்.
அதாவது பெரியவங்களோட ஆசீர்வாதம் இல்லாம யாருமே இந்த உலகத்துல வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைய வாழ முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பிறந்த நாள்ல நம் வக்கத்தோன் வாத்தியார் சேனலோட அன்பிற்குரிய எத்தனையோ தாய்மார்கள், பாட்டிமார்கள், தந்தை, அண்ணன், தங்கச்சின்னு எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களோட ஒட்டுமொத்த ஆசீர்வாதம் வந்து இன்னைக்கு இங்க கிடைக்கிறது அப்படிங்கறக்காக நம்ம என்னோட பிறந்த நாள்ல வந்து பார்த்தோம்னா என் தாய் தந்தையர் ஊரில் இருக்காங்க. இருந்தாலும் வந்து இங்க எல்லாருமே வந்து பார்த்தோம்னா என்னோட தாய் தந்தையர்களும் மற்றும் வந்து என்னோட பாட்டி தாத்தாக்கள் தான். விண்ணுலகில் வாழ்ற என்னோட பாட்டி தாத்தாக்களோட ஆசீர்வாதம் இங்க அவங்க மூலியமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஆசீர்வாதம் வாங்க.
ஆமென். ஆமென்.
இங்க ஜோசப்.
நன்றி எல்லாம் சொல்லக்கூடாதுங்கய்யா.
வாங்க, அப்படியே வாங்க, வாங்க, அப்படியே வாங்க.
இல்ல எங்க போற?
நல்லா இருக்கீங்களா? சரி, வாங்கிக்கோங்க.
லுங்கி வாங்காதவங்க 4 பேருக்கு சாக்ஸ் இருக்கு, அதை நீங்க பாருங்க.
அக்கா இல்ல சாக்ஸ் நிர்மலக்கா, சாக்ஸ்.
சாக்ஸ் நாலு கொடுத்துருங்க சார்.
சரிங்கம்மா, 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 சரிங்கம்மா.
பாப்பா
எங்க
ஐயோ,
அம்மா நல்லா இருக்கீங்களா? சரி சரிங்க, சரி சரிங்க.
எல்லாம் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா
இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், ஆசீர்வாதம் பண்ணுங்க. சரி சரி, கொடுங்க கொடுங்க. சுபாக்கா நல்லா இருக்கீங்களா?
அண்ணா இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி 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 நன்றி. சரி சரி, கேக் கொடுங்க.
எப்ப நைட்டு கொடுத்துட்டீங்களா உங்களுக்கு?
இடுப்பு 4 வருஷமா படுத்த
Thank you அண்ணா. வேற ஏதாவது கொடுத்தாங்களா?
4 வருஷம் படுத்த படுக்க
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
ஆ சரி, நல்லா
ரொம்ப
இடுப்பு கிராக்கு.
இருக்கீங்களா?
சொந்த
சரி சரி
சந்தோஷமா இருக்குண்ணா.
தஞ்சாவூர்.
நீங்க வரீங்கன்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
யாருமே இல்லை.
சரி சரி சரிங்க சரிங்க.
ரெண்டு பேர்த்தையும் கண்
அவ்வளோ சந்தோஷம்.
ஆ
வா அங்க வா, அங்க வா.
ஐயா வணக்கம் ஐயா.
கண்ணு தெரியுங்க, வச்சுக்கோங்க.
அப்படியே கையில்
நம்ம தாத்தா பாரு, நம்ம தாத்தா அவரு. வேணாம் தாத்தா அவரு.
இப்போ புடவை கட்டி. Super super super. அக்கா இந்த நைட்டு
நைட் யாரு?
கையில படுக்காதீங்க, கீழே தான் படுக்கும்.
பாரு அந்த
எது கொடுத்தாலும் வாங்காது. இன்னைக்கு என்னமோ வாங்கிடுச்சு. எது கொடுத்தாலும் வாங்காது.
நைட்டி லடிக்கி
நீங்க
ஆ கூட
और ये तो मेरे घर की है।
பாட்டி கொடு.
भाई साहब मेरे को देना। अरे ये
நீங்க வாங்கிட்டாங்க, வாங்கிட்டாங்க. நீங்க வாங்கிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களாம்மா? சரி சரிங்கம்மா, சரிங்க. நேரம் இல்லைங்க. சரி, சேலை கொடுங்க. சேலை வாங்கிட்டீங்களா? கேக் வாங்கிட்டாங்க, சேலை. சரி, நல்லா இருக்கீங்களா? ஆ சரிங்க, சரி சரி. ஐயா நல்லா இருக்கீங்களா?
இல்லைன்னா கையில கொடுத்துரு, கப்பு இல்லைன்னா கையில கொடுத்துரு.
சரி சரி சரிங்க.
கேக்கு கேக்கு தானே.
நல்லா இருக்கீங்களா? சரி. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளுங்க. ஆ சரிங்க சரிங்க. லுங்கி கொடுங்க தம்பி.
இந்தா தம்பி, லுங்கி எடுத்து கொடு சார்.
வா தம்பி, என் கூடயே வரணும்.
போங்கண்ணே, நீ கூட நீ போய் கொடுக்கணும்.
ஆ ஆ இந்தா
நம்ம தாத்தா அவர்லாம், அவர்லாம் நம்ம தாத்தா, அவங்களாம் நம்ம பாட்டி.
சேலை கொடுங்க.
ஆமா, எங்களுக்கு இந்த மாதிரி சொந்தங்கள் தான் வேணும். சுயநலமா வர்ற எந்த சொந்தங்களும் எங்களுக்கு வேண்டாம்.
இந்தா அப்படி கேக் கொடு. ஒரு பாட்டிங்களுக்கு கொடு.
ஆ சரி சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா, எல்லாம் ஆசீர்வாதங்க. சரி கொடுங்க, கேக் கொடுங்க.
தம்பி லுங்கி ஒன்று கொடு. அவருக்கு
அம்மா, இன்னைக்கு சாருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கு வாழ்த்துங்க. வயசானவங்க வாழ்த்துங்க.
நல்லா இருக்கணும்ப்பா.
அப்படி வாழ்த்துங்க அவங்க பிள்ளைங்க.
இந்தாங்க.
வயசோட இருக்கு.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்க. ஆ நைட்டிங்களா? சரி சரிங்கம்மா சரிங்கம்மா.
நைட்டி தாங்கம்மா.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்.
சரி சரி சரிங்க.
ரொம்ப நாள் ஆச்சு வந்த.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
சரி சரி சரி. ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளுங்க. ஆ சரிங்க, இன்னைக்கு பிறந்த நாளுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆ சரிங்க.
மவராசனா நல்லா இருக்கணும்.
சரி சரி சரிங்க. ஆ
நீங்க நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருப்போம்.
சரிங்கம்மா சரிங்க. ஆ இந்த தம்பி எங்கடா அவன் சின்ன பையன்? இங்க வாடா தம்பி, நீ என் கூடயே இருக்கணும்.
சார்ஜ் போடாத பக்கத்துல
அம்மா அப்பா சரப்பா நீ கொடு.
கொடு கொடு. நல்லா இருக்கீங்களா?
சாரி கேட்குறேன். இது எல்லாமே நைட்டி கேஸ் தான்.
சரி சரி சரி.
எல்லாமே நைட்டி தான்.
ஆ சரி சரி.
ஏந்திரிக்க முடியாதுங்க, ஏந்திரிக்க முடியாதுங்க.
நல்லா ஆ சரிங்க
எல்லாம் நைட்டி தான்.
இந்தாங்க தம்பி, இந்தா கொடு, கேக் கொடு.
பாட்டி, வாங்கிக்கோங்க. பரவாயில்ல, நீங்களே கொடுங்க. பசங்களுக்கு புதுசாக வந்தனால கொஞ்சம் தடுமாறுறாங்க.
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளுங்க, சரிங்களா? ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆ சரி
எனக்கு வயசாச்சு.
சரிங்க சரிங்க.
நீங்க தான் ஆசீர்வாதம் பண்ணுங்க, வயசானவங்க.
ஆ
உட்காந்துக்கோங்க, அங்கங்க உட்காராதீங்க, உங்க இடத்துல உட்காந்துக்கோங்க.
ரொம்ப.
சரி, கூட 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 சீக்கிரம் போகலாம், கொடுத்துருவாங்க, கொடுத்துருவாங்க.
அம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சரி சரி சரி.
எங்கடா குரு?
நைட்டு ஜிப்பு
இந்த கேக் ஒன்று கொடுங்க.
அவங்க பேச மாட்டாங்க,
சரி.
அவங்க பேச மாட்டாங்க, அப்படியே வந்துருவாங்க.
ஆ
கொடுத்துறோம். இவங்களும் பேச மாட்டாங்க.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேங்க.
ஆ சரி சரி.
ரொம்ப நன்றிங்க. நீங்கள் சேனல்காரங்க தான் தெரியுதுங்க.
இந்தாங்க. ஆ இந்தாங்க கேக்கு. ஆ சரி சரி.
சரிங்க. சரி.
இந்தாங்க.
ஆ
இந்தா தம்பி வா. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளுங்க, சரிங்களா?
ஆ சரிங்க சரிங்க.
ஆ
ஹாப்பி பர்த்டே.
ஆ சரி சரி சரி.
சரி சரி.
ஏன் சேவிங் பண்ணாம இருக்கிறீங்க?
சேவிங் பண்ணலைங்கப்பா, இப்படியே இருந்துக்கிறேங்க.
ஏன்?
ஆஹா.
ஆ இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் தான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
பருப்பு பொங்கல், இட்லி, கேசரி எல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க. மதியம் சாப்பாடு, சரிங்களா?
ஆ சரிங்க சரிங்க.
ஆ சரி, சந்தோஷமா இருங்க.
ஆ சந்தோஷமா இருக்கிறேன்.
மறுபடியும் பார்க்க வர உங்களுக்கு.
சரிங்க.
சரிங்கம்மா, வரேங்கம்மா. ஆ சரிங்கம்மா.
ஆ போயிட்டு வாங்க.
ஆ ஆசீர்வாதம்.
எங்க போயிட்டு வாங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ சரிங்க.
சரி சரி.
ஆ சரி சரி சரி. ஆ
ஆ.
ஐயா சாப்பாடு வாங்க.
செம்மையா இருக்காங்க புடவையில.
ஐயா என் பின்னாடி வராரு, உங்களுக்கு என்னன்னு கேளுங்க.
இந்த லுங்கி கேட்குறாரு.
கொடுக்கல, இல்லைன்னு வரமாட்டாரு.
ஆ
வாங்கிட்டாரா?
ஏன் நல்லா இருக்கீங்களா தம்பி? குட்டி தம்பி வா,
முடியல உட்காருங்க, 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 உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
ஐயா முடியல உட்காருங்க. ஐயா உட்காருங்க.
இந்த சபரிட்ட கொடுங்க. சபரி நீ பண்ணி போய் கொடுப்போம்.
நல்லா இருக்கீங்களாங்க ஐயா? சரி. ஜோசப் என்ன யாருக்குங்க?
உட்காந்துருக்காங்க.
தம்பி வா, நீ என் கூடயே இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்களா? வா.
இந்த ரெண்டு பேருமே கூட்டி போங்க. போ சபரி, நீயும் போ.
இந்தாங்க, ஒன்று கூட அவருக்கு ஒன்று கொடு.
ஒரு நைட்டியும் ஒரு லுங்கியும் கொடுங்க, நாங்கள் அங்கே போய் கொடுத்துறோம்.
இந்தா.
ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ அடடா, வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? இந்த பக்கம் வாங்க. ஆ ஆ அடடா, இது என்ன காலில் புண்ணு?
இதப்பா.
விழுந்திருப்பாங்க எங்கேயாவது.
என்னாச்சு, கீழே விழுந்துட்டீங்களா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? யாரு?
அண்ணா.
அண்ணன். ஆ, நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க உட்காருங்க.
நீங்க உங்க இடத்துக்கு போங்க, எங்கேயாவது விழுந்துறாதீங்க.
வாங்க.
உங்க இடத்துக்கு போங்க.
உங்கள் இடம் இது? உங்கள் கட்டில் இங்கே தான் இருந்துச்சு, கட்டில் மாறிடுச்சாட்டிருக்கு. அங்கே போயிருக்குங்களா? சரி வாங்க.
போங்க போங்க, அங்கே அனுப்பி விட்டு வாங்க. எங்கேயாவது விழுந்துற போது ஏற்கனவே விழுந்தா.
சாப்பிட்டீங்களா?
எல்லாம் கட்டி.
ஆ ஆ பிரியா பிரியா, இந்த அக்காவுக்கு சாப்பாடு கொடுங்க.
சரி சரி,
ஆ சாப்பாடு போ, கூட்டு போங்க சார் இந்த அக்காவுக்கு போங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்கக்கா, இங்கே வாங்க, சாப்பாடு போங்க, கூட்டு போங்க.
கொடுத்ததை சாப்பிடுங்க.
ஆ சரி, கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
கொடுத்ததை சாப்பிட்டு கை கழுவுங்க.
இன்னைக்கு இந்த ஹோமுக்கு வந்திருக்காங்க. அது ரொம்ப ஆர்வமாக இன்னும் இவங்களை பற்றிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது பெரும் மதிப்பிற்குரிய ஒரு உயர்ந்த ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல நடிகர், அவரோட சார்ந்த சில விஷயங்கள் இருக்குன்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்கலாம் வாங்க.